இந்திரா படத்தோட வந்து
வந்திருக்க ப்ரெஸ் எல்லாருக்கும் thank you thank you.
Centre வந்துருங்க கொஞ்சம் லவுடா.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் பிக் thanks. எங்கள் படத்தை வந்து பார்த்ததுக்கு. ஆனஸ்டான எஃபர்ட்ல இந்த படம் பண்ணியிருக்கோம். என்ன மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதை ப்ரெஸ் அண்ட் மீடியா ஆடியன்ஸ் கிட்ட எடுத்து போய் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். Thank you so much.
Press and media first time ஒரு ஷோ வந்து வெளியில போடுறோம். இது வரைக்கும் நான் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே இந்த படம் பார்த்தது. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து எங்களுக்கும் சரி, எங்கள் க்ரூ மெம்பர்ஸுக்கும், இந்திராவோட க்ரூ மெம்பர்ஸுக்கும் சரி, ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸாக நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸாக நீங்கள் இன்னைக்கு இந்திராவை பார்த்துருக்கீங்க. நிறைய படங்கள் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆயிருக்க முடியாது. அண்ட் இந்திரா வந்து ஒரு படம், ஒரு ஹானஸ்டான அட்டம். சபரிஷ் ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான டேரக்டராக வருவார் நான் நம்பி தான் அந்த கதையை பண்ணேன். அண்ட் இந்த படம் நீங்கள் இன்னைக்கு பார்க்கும்போது உங்களுக்கும் தோணி இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு படம் வரும்போது நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருக்குது இண்டஸ்ட்ரியில் வந்து. எஸ்பெஷலி ஒரு படத்தை பொசிஷன் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அது தேட்டர் கிடைக்கிறதுலேருந்து, அந்த ஸ்கிரீனிங் கிடைக்கிறது, அந்த ஷோ கூட்டுறதுலேருந்து உங்கள் கையில் தான் இருக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்க நீங்கள் நீ நீங்கள் எழுதுகிற ஒரு ஒரு வரி, ஒரு ஒரு வார்த்தை வந்து என் இதயத்துல போய் அது வந்து உட்காருதுன்னா அது வந்து it it means a lot. நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் படம் தரமணியில இருந்து ராக்கி, அஸ்வின், தொடர்ந்து ஜெயிலர் வரைக்கும் உங்க சப்போர்ட் வந்து எப்பவுமே இருக்கும். அது அதனாலதான் என்னால ஒரு ஏழா ஏழாவது படம் இந்திரா, ஏழாவது படம்.
சொன்னேன், எதுவும் பண்ண வேணாம், ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் காமிக்கணும், அவங்க அந்த படத்தை பேசணும், அதுக்கப்புறம் எந்த செலிபிரிட்டி ஏவா யார்கிட்ட வேணா காமிக்கலாம் அப்படின்னு நான் நான் ஃபீல் பண்ணேன். நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன். இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் எங்களோட செலிபிரிட்டி, எங்களோட லவ் எல்லாமே இந்த படம் இந்திரா தான். அண்ட் இந்த படம் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் ஒரு ஒரு படமுமே நான் கஷ்டப்பட்டு தான் ஒரு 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 இடத்துக்கு வர வேண்டியதாக இருக்குது. அண்ட் நான் படிப்படியாக தான் வந்தேன். ஃபஸ்ட்டு படம் வந்து தரமணி நடந்ததுக்கப்புறம் நான் டக்குன்னு ஒரு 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 பெரிய பத்து படி பத்து படி ஏறி டக்குன்னு ஒரு பெரிய ஸ்டார்டம்குள்ள நான் போகல. ஸோ ஏன்னா நான் ஒரு கண்டென்ட் இருக்கு, சிம்பிளாக தான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஒரு படமாக இன்னைக்கு இன்னைக்கு கூட நிறைய ப்ரெஸ் மீடியா கேட்டாங்க, சார் எப்படி சார் இந்த மாதிரி கேரக்டர் போவீங்க, எப்படி சார் இந்த மாதிரி படங்கள் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. நான் அது எதுவுமே பிளான் பண்ணது கிடையாது. வர படங்கள் என்ன தேடி வரும்போது நான் அதில் எது பெஸ்ட் கண்டென்ட்டாக இருக்கும் நான் நம்பி நான் பண்ணுறேன் ஒரு ஒரு தடவையும். அதில் சில தடவை சில சில படங்கள்ல சில குறைகள் இருக்கலாம். ஆனால் அந்த குறைகளும் உங்களால தான் மன்னிக்கப்பட்டது. அந்த குறைகள் இருந்தாலும் அது நீங்கள் மன்னிச்சு விட்டுருப்பீங்க, அந்த படத்தை பெரிய சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்திரா இன்னைக்கு நீங்கள் பார்த்தது எனக்கு சந்தோஷம், அந்த சந்தோஷம் ஆடியன்ஸும் போய் சேரணும். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் இல்லைன்னா எந்த ஒரு நடிகனும் இல்லை, எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டும் வளர்ந்துருக்க முடியாது. You all support means a lot. Thank you so much. Very very happy to be here and share the stage, be here in front of everyone, greet you personally means a lot. It means a lot. Thank you. Do watch Indra. To all the audience, uh, Tamil Nadu release ஆகுது. அது மட்டும் தான் ரிலீஸ் ஆகுது. ஆடியன்ஸ் தேட்டரில் போய் பாருங்க. இந்த படம் உங்களுக்கு
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்க்ரீன் இப்படி சிலுப்பாங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. அதுவும் பார்வை இல்லாத carried lot of body language. இதில் உங்களோட how much efforts behind? Obviously every படத்துக்கு எஃபர்ட்ஸ் இருக்கு, இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல்.
சார், என் லைஃப்லேயே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்ச படம் இந்த படம். ஆக்சுவலி மென்டலா மென்டலி பிசிக்கலாக தாண்டி மென்டலா மென்டலி எனக்கு இருக்குல்ல ஒரு ஒரு ஏன்னா கண்ணு தெரியாதவங்க எப்படி எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு ஒரு விஷயம் நான் யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது. அது இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அவங்க ஒரு ஒருத்தவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு உணர உணர முடிஞ்சது. அண்ட் இந்த படத்துக்கான எஃபோர்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் நான் எந்த படத்துக்குமே இவ்வளோ எஃபோர்ட் போட்டதில்லை.
ஹோம்ஒர்க் பண்ணி obviously lot of
obviously homework பண்ண வேண்டியது இருந்தது சார். நீங்க நீங்க இன்னைக்கு நீங்க அந்த படத்தை அவ்வளோ லவ் பண்ணிருக்கீங்க, என்கிட்ட வந்து சொன்னீங்க இந்த படத்தை நீங்க ரொம்ப லவ் பண்ணீங்க, பெர்ஃபார்மன்ஸை வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அதுக்கான எஃபோர்ட் வந்து director and the whole team எனக்காக சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதை கொடுத்ததுக்கு, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எழுதுனதுக்கு, அதுக்கு ப்ரொடியூசர்ஸ் கூட காரணம். இர்ஃபான் சார் தான் இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு எடுத்துட்டு வந்தாரு. ஜாஃபர் சார் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி இன்னைக்கு இந்த லெவல்ல மார்க்கெட்ல வந்து, ஆமா எல்லாருமே first time sir.
first time அவரு ஃபர்ஸ்ட் டைம் புரியுது.
Actually Irfan sir மட்டும்தான் பியார் பிரேமா காதல் யுவன் சாரோட இருந்தார்.
சார், ஒரு காவல்துறை அதிகாரி எப்போ பார்த்தாலும் குடி குடி குடின்னு இருக்கீங்க, இன்னொன்று ரொம்ப டென்ஷனாக வரீங்க, இது தப்பு இல்லையா? அது
சார் அது பண்ணக்கூடாதுதானே சார் படத்துல இருக்கு.
சார், இது நல்ல போலீஸா கெட்ட போலீஸா எங்களுக்கு புரியல.
சார் நல்ல போலீஸ் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான். அது வந்து இந்த கேரக்டர்ல நீங்க வந்து நீங்க பார்க்கும்போது நீங்க எது நல்ல நல்லது கெட்டது நீங்க பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒருத்தர் மனுஷனும் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். பட் நல்லது டாமினேட் பண்ணணும். அந்த கெட்ட அந்த கெட்ட எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் வரதே நல்லவனா மாறுது.
சரி சார், இது வந்து ரியல் இன்சிடென்ட் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்க கேட்ட உடனே என்ன தோணுச்சு? அதே மாதிரி நீங்க அந்த ரியலா இருக்கிற ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் கொண்டு வந்தீங்களா? அவருடைய இதெல்லாம் கேட்டீங்களா? அந்த பொண்ணு உண்மையிலுமே கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்களா? ஏன்னா இது அப்படியே நம்ம பிடிச்சோம்.
சார் இதுல நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் நான் பிரஸ்ட சொல்லிடுறேன். ஏன்னா நீங்க நீங்க பார்த்த சர்ப்ரைஸ் எஸ்பெஷலி த்ரில்லர் படங்கள் நீங்க நீங்க பயங்கரமா ஹோல்ட் பண்ணி நீங்க ரிவ்யூ பண்ணிருக்கீங்க. ஆக்சுவலா இந்த சர்ப்ரைஸ் இல்லாம ரிவீல் ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ணாம நீங்க ஹோல்ட் பண்ணி நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க. இதுலயே நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னா இந்த சர்ப்ரைசஸ் ஹோல்ட் பண்ணி ஒரு ஸ்பாய்லர் ஃப்ரீ ரிவ்யூ பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
ஸ்டோரி சாய்ஸ் வந்து சூப்பரா இருக்கு.
இன்டர்வல் பிளாக்கே சர்ப்ரைஸ் தானேங்க. இன்டர்வல் பிளாக்கே அங்கேயும் ட்விஸ்ட் கொடுக்குது
ஆமா ஆமா
உங்க ஸ்டோரி சாய்ஸ் எல்லா படமும் ராக்கில வந்து கண்ணை எடுப்பீங்க, இதுல உங்க கண்ணை எடுத்துட்டீங்க.
சார்.
டைரக்டர், இது இங்க நடந்த இன்சிடென்டா? ரியல் இன்சிடென்ட் இங்க நடந்ததா, தமிழ்நாட்டுல நடந்ததா?
சார் இது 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 எங்க நடந்த இன்சிடென்ட்?
டைரக்டர்.
இது கேரளா கேரளா கேரளால நடந்தது. அண்ட் நிறையா நிறையா அவுட் சைட்
சார் மைக் மைக் வந்துருங்க சார், மைக்.
கேரளால நடந்திருக்கு, நிறையா வெளி மாநிலங்கள்லயும் நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட் வந்து இப்போ நம்ம டீட்டெயிலாக பேச வேணாம், ஏன்னா ஆடியன்ஸ் வந்து அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த அந்த இன்சிடென்ட் பேஸ் அவுட் பண்ணும்போது அந்த கேரக்டரோட எண்ணம் இருக்குல்ல, கேரக்டரோட இன்டென்ட் இருக்கு, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அந்த ஸ்ட்ராங் அந்த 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 ரூட்டடா அவ்வளோ இருக்கிறதுனால தான் இந்த கதை வந்து ஆடியன்ஸுக்கு சொல்லப்படணும்னு நினைச்சேன்.
இர்பான் சார், என்ன ப்ரொடியூசர் சொல்லுங்க. ஒரு அதாவது காவல்துறை வந்து காமிச்சிருக்காங்க எல்லா இன்சிடென்ட் இப்போ கூட சமீபத்தில் நடந்தது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அஜித் குமார், அதாவது உயர் அதிகாரிகள் எல்லாருமே செய்யறதப்ப நேரடியாக காமிச்சிருக்கீங்க. உயர் பதவியில இருக்கவங்க செய்ய முடியுதா? இதெல்லாம் செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கேள்வி கேளுங்க, நான் இங்க பதில் சொல்றேன். ப்ரொடியூசர் கிட்ட கேட்கறேன் நான்.
டைரக்டர் சார் கேள்வி, டைரக்டர் ஒரு கேள்வி.
ப்ரொடியூசர் கிட்ட சரி இல்லை.
டேரக்டர் கிட்ட டேரக்டர்
கேள்வி நான் பதில் சொல்லணும்.
கேரக்டர் வந்து ஸ்ரீலங்கன் தமிழன் நீங்க அந்த கேரக்டர் பேசுறது ஃபுல்லா மலையாளமா இருக்கு, மலையாள புரியவே மாட்டேங்குது.
எல்லாமே சாத்தியம் தான், சரிங்களா?
அந்த எந்த கேரக்டர்
சார், அவர் தமிழ்னா நம்ம சித்தரிக்கல.
இல்ல வருது, நான் ஸ்ரீலங்கால இருந்து வந்தேன் அப்படின்லாம் வருது.
அவர் ஸ்ரீலங்காலேருந்து அகதியா வந்தேன்னு தான் சொல்றாரு.
ஆனா அவர் மலையாளம் பேசுறாரு.
இல்ல, தம் தமிழ் ஸ்ரீலங்காலேருந்து வேலை பார்க்க போனாங்க, சாரி கேரளாலேருந்து வேலை பார்க்க ஸ்ரீலங்காவுக்கு போனாங்க. அங்கே அங்க வாழ்ந்த ஒருத்தர் அங்கேருந்து இங்க வந்திருக்காருன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸ்ரீலங்கன் தமிழர்னு நம்ம அவரை சொல்றோம். அவரோட மொழியும் அவரோட ஸ்ட்ரக்சரும் அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து போன மாதிரி கேரளாலேருந்து போனாங்க, அங்க இருந்தாங்க. அவங்க வார ஆரம்பிச்சுன்னா அவங்க வந்துட்டாங்க, இங்க வந்துட்டாங்க. அதை பேஸ் அவுட் பண்ணி காமிச்சினாங்க. அவர் பிறந்த மொழி, அவர் வீட்டுல பேசின மொழியை அவர் கேரி பண்ணார்.
Sir, second second half வந்து இது வந்து நிறைய இங்கிலீஷ் படத்துல ரெண்டு மூணு படத்துல நான் பார்த்துருக்கேன். ஸோ இதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். செகண்ட் ஹாஃப்ல இது எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் நடக்கும். அது அங்கிருந்து எடுத்ததா ஸ்டோரியை இங்கிருந்து எடுத்ததா?
இல்லை சார், இது ஒரிஜினலாக வந்து நடந்த ஒரு இன்சிடென்ட். ஒரு எல்லா கதைக்கும் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கு, ரெண்டு கண்ணோட்டம் இருக்கு. நாங்கள் மொத பா மொத பாதியை ஒரு கண்ணோட்டமாகவும் இரண்டாவது பாதியை இன்னொரு கண்ணோட்டமாகவும் சொல்லணும்னு தான் ட்ரை பண்ணோம். இப்போ என்ன சொல்றது, இந்திரான்றது வந்து லார்ட் ஆஃப் லைட், வெளிச்சத்துக்கும் இருட்டுக்குமான போர். வெளிச்சத்தோட கதையை முதல்ல சொல்லியிருக்கோம், இருட்டுக்கான கதையை இது சொல்லியிருக்கோம். ஸோ இது பெர்ஸ்பெக்டிவாக மட்டும்தான் வந்து கன்சீவ் பண்ணணும்னு இன்டென்ட் பண்ணுவோம். எங்கேருந்தும் இன்ஸ்பயர் ஆகும். அந்த எங்களுக்கு தெரிய வந்த கதையை எவ்வளோ ஆத்மார்த்தமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஆத்மார்த்தமாக.
டைரக்டர் சார், அதே மாதிரி சார் Title title வந்து இந்திராங்கிறது ஃபீமேல்
Title இந்திரான்ற title.
ரெண்டு பேரும் ஒரே கேள்வி.
அந்த ஃபீல் வருது. நான் கூட ஏதோ ஃபீமேல் சப்ஜெக்டா இருக்கும் அப்படின்னு தான்.
இல்லை சார், இந்திர பகவான்
அதான் அது புரியுது எனக்கு. அது இந்திரகுமாரன் இந்திரன் அந்த மாதிரி இல்லை இல்லை ஒருவேளை தமிழ் நடிச்சிருக்கிறாரு, தெலுங்குலையும் இதே டைட்டில் வந்துடலாம் அப்படிங்கிறதுனால.
படத்தில் அவர் பேர் இந்திரகுமார். தெலுங்குலையும் அதே டைட்டில். ஆமாம், அதுவும் தெலுங்குலையும் நமக்கு இந்திரான்ற அதே டைட்டில்.
மதுவுக்கு எதிராக எடுத்திருக்கீங்க, அதுக்கு ஒரு பாராட்டுகள். மது பழக்கத்துக்கு எதிராக எடுத்திருக்கீங்க, அதுக்கு ஒரு பாராட்டுகள்.
Thank you. ஆல் ஆல்கஹாலும் மது பழக்கமும் எவ்வளோ வந்து ஒருத்தவங்க லைஃபையும் அதனால அவங்கள சார்ந்திருக்கவங்க வாழ்க்கையும் எவ்வளோ அஃபெக்ட் ஆகுதுன்றத சொல்லணுன்றது தான்
ஆவணப்படமா இல்லாமல் நல்லா ஒரு சுவாரஸ்யமான படத்துல இதை நல்லா
இன்டென்ட்டோட தான். இல்லை சார், அது டெக்னிக்கல் இல்லை சார், தியேட்டரில் டெக்னிக்கல்
அதை நம்ம
தியேட்டரில் டெக்னிக்கல்
சார், இப்போ எல்லா தேட்டரும் சார் சார் இப்போ எல்லா தேட்டரும் தனித்தனி ஆடியோ வரும் சார், சரிங்களா?
இல்லை, சரி பண்ணிக்கலாம். சரி
எல்லாத்துக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்கு. எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் இது மாதிரி சரி பண்ணுவீங்களா?
இல்லை சார், தியேட்டரில் சென்ட்ரல் ஸ்பீக்கர்ஸோட கேலிப்ரேஷன் கம்மியாகும், சரௌண்டில் வந்து மியூசிக் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ இங்கே நடந்த ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ. ஆனால் நீங்கள் உங்கள் சஜஷன்ஸை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அதை கரெக்ட் பண்ணி தியேட்டரில் வரும்போது கரெக்டாக
Director sir வந்து எயிட்டி ஒன்ல வந்து ராஜ் பகத்னு ஒன்று ஒரு குழும டைரக்டர் சிஸ்டர் ஒரு படம் பார்த்தேன். ரொம்ப ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் எடுத்திருந்தார். அந்த லெவலில் நான் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் பார்த்தேன். அது இன்டர்வல் பிளாக்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொண்டு வந்துட்டீங்க நினைச்சேன், ஒரு ட்விஸ்ட் கொடுத்தீங்க. நீங்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஆகும்.
சார், தமிழ்நாட்டில் பல குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை கொன்னுட்டாங்க சமீபத்தில். அவங்க உடனே ரியாக்ஷன் எடுத்து அவங்க சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனா நீங்க ஒரு காவல்துறை தப்பு செய்யறத வந்து நீங்க வந்து மன்னிச்சிடுறீங்க.
மன்னிக்கல சார், மன்னிக்கல சார். நீங்கள் கிளைமேக்ஸ்
இல்ல, குற்றவாளியை மன்னிச்சு வெளியில விடுறீங்க.
சார், தண்டனை வந்து அந்த தவறை புரிஞ்சுட்டு வாழ்க்கை ஃபுல்லாக அந்த தவறை உணர்ந்து வாழ்றது தான் சார்.
இப்பதான் முதல் படம் பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க வந்து இன்னும் வளர்ந்து வரணும் சார்.
அவ்வளவு தூரம் அவர் இன்னும் ட்ரெயின் ஆகல சார்.
நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கொஸ்டின் கேட்டீங்க, வேற மாதிரி
சார் வசந்த் சார், இந்த கேள்வி சார், இந்த கேள்வி
ஆ
Thanks thanks okay okay thanks.
சொல்லுங்க சார். Hero sir, hero sir, நீங்க பண்ற படம்லாம் யூகிக்கவே முடிய மாட்டேங்குது எப்படி சார்? நானும் உட்காந்தோம்னா எப்படியா
லாஸ்டா இருக்கு.
அது வெளில வந்துடும்.
இதுதான் நடக்கும்னு நினைச்சிருவோம். ஆனா இந்த படத்துலையும் சரி, நீங்க நடிக்கிற படங்கள்லாம் என்ன ஸ்கேல் வச்சிருக்கீங்க நீங்க கதை கேட்டு ஓகே பண்ணுறது? ஏன்னா இந்த படத்துலயும் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு யோசிச்சா எதுவுமே இல்லை, வேற மாதிரி இருக்கு. எப்படி அந்த கதை?
இல்லை சார், ரவி ரவி சார் பற்றி, இவர் வந்து குவால் குவான்டிட்டியை விரும்புறவர் கிடையாது, குவாலிட்டியை விரும்புறவர். கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இவர் தேர்ந்தெடுத்து கரெக்டாக இப்படி தான் பண்ணணுன்ற ஒரு கண்ணோட்டத்தில் நடிக்கிறார்.
சார், அந்த கண்ணு மட்டும் ஒன்று வச்சிருக்கீங்க, அதெல்லாம் ஆக்ட் பண்ண ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்,
இது
ஆமாங்க,
கஷ்டம். அதை எப்படி ஒர்க் அவுட் பண்ணாரு அவரு?
ட்ரைனிங் போனார் சார்.
இது
எல்லாத்துக்குமே ட்ரைனிங்கா சார்?
அவரை வந்து எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணார்.
ரெஜின் ஒரு ஆக்டிங் கோச் இருக்காரு, ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி தான்.
ப்ரொடியூசர் எத்தனை தேட்டர்ஸ் அலாட் பண்ணிருக்கீங்க? எத்தனை படங்கள் உங்க கையில நின்றுட்டு இருக்குது? ஏன்னா ஏற்கனவே படங்கள் நீங்க எழுதுற ரிவ்யூ வச்சுதான் நாளைக்கு காலையில எத்தனை தேட்டர் நாங்க ஆல்மோஸ்ட் நாங்க
நீங்க எழுதுற
இல்ல சார், உங்ககிட்ட உங்ககிட்ட
இல்ல சார், ஒரு பக்கம் கூலி, ஒரு பக்கம் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ், உங்களுக்கு எவ்வளவு தேட்டர் வந்து?
ஏன்னா இருபத்தி அஞ்சு கேப்டன் கேப்டனுடைய இது இறங்குது. ஸோ இதுவும் நல்லா இருக்கும்.
ஏன்னா படம் நல்லா இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
பட் அது தேட்டர் எத்தனை வருதுன்னு கேட்குறோம். ஒரு ஒன் ஃபிஃப்டி தேட்டர் பிளான் பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது
ஓகேமா, thanks thanks thank you.
கொடுக்குற சப்போர்ட் நல்லபடியா சப்போர்ட் பண்ணுங்க.
ஓப்பன் எண்டாகவும் வச்சிருக்கீங்க, செகண்ட் பார்ட் வருமா?
எல்லாமே வந்து.
செகண்ட் பார்ட்டுக்கான ஐடியாஸ் இருக்கு. செகண்ட் பார்ட்டுக்கான ஐடியாஸ் இருக்கு. நீங்க ஆடியன்ஸ் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறதுலையும் ஆடியன்ஸ் இதை ரிசீவ் பண்றதுலையும் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு இன்னொரு சான்ஸ் ஓப்பனிங் கிடைக்கிறதுக்கு மூலமாகவும் இதோட செகண்ட் பார்ட் டெஃபினட்டா பண்ணுன்ற ஐடியா.
அந்த பையன் வரலையா?
இல்ல இல்ல அது
பையன் வரலையா தான் கேட்டேன்.
இருபத்தி ரெண்டு.
அதான் அதான்.